காரசாரமான ஆந்திரா ஸ்டைலில் kanava roast நம்ம kayal Samayal பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். Kayal Samayal சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்டேட்ஸ் வரும். மார்க்கெட்டில் கனவா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, அதை வாங்கிட்டு வந்துட்டோம். அவங்களே சுத்தம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் நம்மளும் சுத்தம் பண்ணோம்ல, அதை நல்லா தண்ணி விட்டு அலசி மஞ்சத்தூள் போட்டு அலசி சுத்தமாக எடுத்து வச்சுட்டேன். இதை வந்து நல்லா தண்ணியெல்லாம் பிழிஞ்சிட்டு இன்னொரு ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுருவோம். இப்போ ஆந்திரா ஸ்டைலில் காரசாரமாக பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் நேரம் மேரினேட் பண்ணிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அரை கிலோ அளவு கனவாவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் இதில் நான் சேர்க்குறேன். ஸோ தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக தான் உப்பு சேர்க்குறோம். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது ஒரு கால் டீஸ்பூன். இதை மட்டுமே நல்லா விரவி ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஓரமாக வச்சிடுங்க. கனவால நல்லாவே தண்ணி விடும், அதனால நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும். இதை குக்கரில் ஃபஸ்ட்டு பாயில் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து ரப்பர் மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால நிறைய பேர் அதை விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்குங்க. ஸோ இப்போ வந்து ஒரே ஒரு விசில் மட்டும் நான் வச்சு வேக வச்சு எடுக்க போகிறேன். குக்கரில் இப்போ ஒரு விசில் தான் வச்சுருக்கேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாலே அது முக்கால்வாசி வெந்திருக்கும். பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நேரம் வேக வச்சிங்கனாலும் ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால கவனமாக இருங்க. தண்ணியை தூக்கி கீழே ஊற்றிடாதீங்க. இந்த தண்ணியை தான் நம்ம ஃப்ரை பண்ண எடுக்க போகிறோம். இப்போ சூப்பரான காரசாரமான kanavai roast நம்ம பண்ணுறதுக்கு ஒரு அருமையான பேன் எடுத்திருக்கேன். ஸோ அந்த பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், கடுகு ஒரு கால் டீஸ்பூன், சோம்பு ஒரு கால் டீஸ்பூன், ரெண்டு காஞ்ச வத்தல், கைக்குத்த அளவுக்கு கருவேப்பிலை. இதை எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா அரைச்சி இதில் சேர்த்துருக்கேன். அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா கருக ஆரம்பிச்சிடும். வெங்காயம் வதங்குறதுல தான் உங்களுக்கு டேஸ்ட் இருக்கும். ஸோ இதில் ரெண்டு பச்சை மிளகா அரைச்சி வச்ச மூணு மீடியம் சைஸ் தக்காளி அதையும் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நல்லா வதக்கியிருக்கோம். ஏற்கனவே நம்ம கணவாய் வந்து வேக வைக்கும்போது நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ தேவைக்கு மட்டும் உப்பு சேர்த்தா போதும். அதுமாதிரி காயல் ஃபிஷ் மசாலா பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் சேர்க்குறேன். காரம் உங்களுக்கு கம்மியாக வேணும் அப்படின்னா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போதுமானது. ஸோ இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்சிருக்க தண்ணியை இதில் நம்ம சேர்த்துருவோம். தண்ணி நிறைய சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ ரோஸ்ட்டுக்கு இந்த அளவுக்கு வேக வச்ச தண்ணியை மட்டும் நம்ம சேர்த்தா போதும். இப்போ பச்சை வாசனை போகணும். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் குக் பண்ணுவோம். நல்ல எண்ணெய் விட்டுக்கிட்டு இருக்கும். எந்த சமையல் பண்ணும்போதும் நல்லா அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் விட்டதுக்கு அப்புறம் அடுத்தடுத்து நம்ம போட்டோம் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய சமையல் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்ல எண்ணெய் விட்டுருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சிருக்க கணவாயை இதில் நம்ம சேர்த்துடுவோம். வேக வச்ச கணவாயை சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மசாலா எல்லா இடத்துலையும் படணும். அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். எக்ஸ்ட்ரா உங்களுக்கு தண்ணி தேவை அப்படின்னா கொஞ்சமாக மட்டும் நீங்கள் ஊற்றுங்க, அதிகமாக தண்ணி விடாதீங்க. திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நம்ம அதில் மசாலா ஏறட்டும். ஏற்கனவே நம்ம காரசாரமாக தான் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் ஒரு எலுமிச்சை பழம் சின்ன சைஸ் தான், அதை நான் பிழிஞ்சிருக்கேன். மேலே கொத்தமல்லி தூவி இறக்கிட்டா போதும். சூப்பரான காரசாரமான ஆந்திரா ஸ்டைலில் சூப்பரான காரசாரமான kanava roast ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே சோறோட பிசைஞ்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். ரச சாதம் சாம்பார் சாதத்துக்கு செமையாக இருக்குங்க. உங்கள் வீட்டில் கனவா எப்படி பண்ணுவீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.